கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவஜனமே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வருக வருக வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நவம்பர் மாதத்தில் வந்த உங்களை தேவனாய கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. வேதம் சொல்லுகிறது, பானபாத்திரத்தின் தலையை உயர்த்தினார். கேட்டுக்கொண்டமே தெய்வஜனமே, இன்னைக்கு என் வாழ்க்கையில் உயர்வில்லையே, என் குடும்பத்தில் உயர்வில்லையே, தனிப்பட்ட வாழ்க்கையில் உயர்வில்லையே, என் ஊழியத்தில் உயர்வில்லையே, என் ஜெப வாழ்க்கையில் உயர்வில்லையே, என்னோடு உறவாட யாருமே இல்லை என்று கலங்கி வந்திருக்கிறாயோ, உன் உறவுகளை முறிக்கிற தகப்பன், உருவாக்குற தகப்பன் உன்னை உயர்த்த வல்லமுள்ள தேவனாயிருக்கிறார். எந்த சூழ்நிலையிலும் தாழ்ந்திருந்தாலும் உயர்வில்லாமல் வாழ்ந்து கொண்டு உன்னை உயர்த்த வல்லமுள்ள தேவனாயிருக்கிறார். அவரிடத்தில் அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே, இந்த மாதம் என் உயர்வின் என் தலையை உயர்த்துகிற மாதமாக இருப்பதற்காய் நன்றி என்று சொல். ஜெபி, ஆண்டவர் நோக்கி பார், அவர் சமூகத்தில் காத்திரு, ஏற்ற வேளையில உயர்த்திலே கனப்படுத்த வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.